இன்னைக்கு செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ரெண்டு பட்டை, ஆறு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கல்பாசி, மூணு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதோடவே அரை மூடி தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வானலில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துட்டு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதங்கினதும் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போனதும் ஒரு தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கழுவி வச்ச சிக்கன் அரை கிலோ சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரைச்சி வச்ச பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதோடவே உப்பு, குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு சர்வ் பண்ணீங்கன்னா அல்டிமேட்டான செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் குழம்பு ரெடி. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.